Post officeல நம்ம நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பார்த்துருப்போம், நிறைய சேவிங் ஸ்கீம்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் போஸ்ட் ஆஃபீஸில் இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸும் நிறைய இருக்குது. அதில் முக்கியமாக postal life insurance, normal postal life insurance அப்படின்னு கொடுக்குறாங்க. கிராமப்புறத்தில் வசிக்கிறவங்களுக்காக ரூரல் போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டும் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு ட டைப்புக்கு கீழேயும் நிறைய இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது. அதில் போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்சூரன்ஸ் ஸ்கீம் பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். இன்சூரன்ஸ் ஸ்கீம் அப்படின்னாலே பொதுவாக நம்ம வந்து அதில் வருஷ வருஷமோ இல்லை மாதம் மாதமோ ஒரு ப்ரீமியம் அமௌண்ட் கட்டுவோம். அது மெச்சூர் ஆகிற டைம்லேயோ இல்லை நம்ம என்ன எது பர்பஸ்க்காக இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம், லைஃப் இன்சூரன்ஸா இல்லை ஹெல்த் இன்சூரன்ஸா அப்படின்னு என்ன பர்பஸ்க்காக போட்டிருக்கோமோ அந்த பர்பஸ் வந்து நம்ம மீட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சுச்சுவேஷனில் அந்த மெச்சூர்டான அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணுவோம். இப்படி தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமில் உங்களுக்கு மணி பேக் பாலிசியும் இருக்குது. இது என்ன மணி பேக் பாலிசி, இது என்ன இன்சூரன்ஸ் ஸ்கீம், இதுக்கு நீங்கள் எவ்வளோ ப்ரீமியம் கட்டணும், எவ்வளோ மெச்சூரிட்டி அமௌண்ட் இருக்குது, எப்படி இதுக்கு அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஸ்கீமோட பேர் ஆன்டிசிபேட்டட் என்டோமெண்ட் அஷூரன்ஸ் ஸ்கீம். இந்த ஸ்கீமை சுமங்கல் ஸ்கீம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா, நீங்கள் நார்மல் இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரியே ப்ரீமியம் கட்ட போகிறீங்க, ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு மெச்சூர்ட் ஆக போகுது. ஆனால் இதில் இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இதில் மணி பேக் பாலிசியும் இருக்குது. அப்படின்னா என்னென்னா, சர்வைவல் பெனிஃபிட் அப்படிங்கிற பேரில் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பீரியட் ஆஃப் டைமில் வந்து க மணி பேக், அதாவது காசு கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்கே டெபாசிட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு பீரியட் ஆஃப் டைமில் உங்களுக்கு காசு வந்து வந்துகிட்டே இருக்கும். இதை உங்களோட முக்கியமான செலவுகளுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த பாலிசியை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, இதில் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பாலிசியும் இருக்குது, டுவெண்ட்டி இயர்ஸ் பாலிசியும் இருக்குது. இந்த பாலிசியில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா என்ன ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தோன்னா, ஏஜ் லிமிட் வந்து அதிகபட்சமாக நாற்பது வயசு வரைக்கும் இருக்கலாம். இதுவே நீங்கள் டுவெண்ட்டி இயர்ஸ் பாலிசி எடுக்கிறீங்க அப்படின்னா அப்போ அதிகபட்ச ஏஜ் லிமிட் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த வயசு வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பாலிசியோட மெச்சூரிட்டி அமௌண்ட், இந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் அப்படின்னு பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் இருபதாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஐம்பது லட்சம் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு மெச்சூர் ஆகும்போது என்ன அமௌண்ட் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நீங்கள் கட்ட வேண்டிய ப்ரீமியம். ஸோ நீங்கள் எவ்வளோ ப்ரீமியம் கட்டணும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ப்ரீமியம் நீங்கள் எந்த வயசில் இந்த பாலிசிக்கு வந்து என்ரோல் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும், எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் மெச்சூரிட்டி டைமில் எவ்வளோ அமௌண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் பேஸ் பண்ணி இந்த ப்ரீமியம் அமௌண்ட்டை வந்து செட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு அஞ்சு லட்சம் எனக்கு மெச்சூர்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, உங்களோட இருபத்தஞ்சாவது வயசில் இந்த ஸ்கீம்குள்ளே இந்த பாலிசிக்குள்ளே நீங்கள் என்டர் ஆகிறீங்க அப்படின்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஆயிரத்தி எழுநூறுபா வரைக்கும் நீங்கள் மாதம் ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு மாதமாக கட்ட முடியாது, நான் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வருஷத்துக்கான அமௌண்ட் அக்யூமுலேட் பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரம் கிட்ட வரும். ஸோ இந்த மாதிரி அதை அக்யூமுலேட் பண்ணி உங்களுக்கு அந்த ஸ்கீம் வந்து கொடுப்பாங்க. இந்த ஸ்கீமில் இன்னொரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்களா மெச்சூரிட்டி டைமில், அந்த அமௌண்ட்டில் இருக்கிற ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கும் உங்களுக்கு நாற்பத்தெட்டு ரூபா வந்து போனஸாக கொடுப்பாங்க. அது எப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வருஷத்துக்கு நாலாயிரத்தி எண்ணூறுபா அப்படின்னு சொல்லிட்டு போனஸ் கிடைக்கும். இந்த போனஸும் அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு மெச்சூர்ட் ஆகும்போது ஒரு பதினஞ்சு வருஷமோ இருபது வருஷமோ மெச்சூர்ட் ஆகும்போது இதுவும் ஒரு லம்பான அமௌண்ட்டாக உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்கீம் வந்து ஒரு மணி பேக் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல, அது எப்படி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்கல்ல, அதுலேருந்து இருபது சதவீதம் வந்து உங்களுக்கு திருப்ப கிடைக்கும். அது எப்படி அப்படின்னா, நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கான பாலிசி சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட சிக்ஸ்த் இயர் முடியும் போது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்கும். அப்புறம் நைன்த் இயர் முடியும் போது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்கும். அப்புறம் டுவெல்த் இயர் முடியும் போது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்கும். ஸோ இதுவே டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டியாக நமக்கு வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆச்சு. மிச்சம் இருக்கிற ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களோட பாலிசி வந்து மெச்சூர் ஆகும்போது கொடுப்பாங்க. இதுவே நீங்கள் டுவெண்ட்டி இயர்ஸ் பாலிசி எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களோட எயித் இயர் முடியும் போது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்கும். அப்புறம் டுவெல்த் இயர் முடியும் போது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்கும். அப்புறம் சிக்ஸ்டீன்த் இயர் முடியும் போது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்கும். மிச்சம் இருக்க ஃபார்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு மெச்சூர்ட் ஆகும்போது கிடைக்கும். ஒருவேளை பாலிசி ஹோல்டர் இந்த பாலிசி ரன் ஆகிட்டு இருக்கும்போதே இறந்துட்டாங்க அப்படின்னா அப்போ இந்த மணி பேக் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. மொத்தமாக அவங்களுக்கு சேர வேண்டிய அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட்டை மட்டும் கொடுத்துருவாங்க. அதோட சேர்ந்து அந்த போனஸ் அமௌண்ட்டும் கொடுத்துருவாங்க. போனஸ் அமௌண்ட் ஒரு பாலிசி ஹோல்டர் இறந்து போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி கிடைக்கும்னா, அவங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் ப்ளஸ் அவங்க உயிரோட இருந்த காலம் வரைக்கும், அதாவது அவங்க ப்ரீமியம் செலுத்தின அந்த உயிரோட இருந்த காலம் வரைக்கும் அவங்களுக்கு அவங்களோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ போனஸ் அமௌண்ட் சேர்ந்துருக்கோ அந்த அமௌண்ட்டை அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு நல்ல இன்சூரன்ஸ் ஸ்கீமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பாலிசி ரொம்ப ஒரு நல்ல பாலிசியாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம சொன்ன மாதிரி மணி பேக் பாலிசி இருக்குது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியட் ஆஃப் டைமில் உங்களுக்கு கேஷ் வந்து கிடச்சிட்டே இருக்கும். அப்படி ஒரு பாலிசி ஹோல்டருக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சு அப்படின்னா கூட அவங்களுக்கு எந்த ஒரு லாஸுமே இல்லாமல் அவங்களோட அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் கம்ப்ளீட்டாக கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இதில் போனஸ் அமௌண்ட்டும் இருக்குது. இந்த போனஸ் அமௌண்ட்டே நீங்கள் கட்டுற ப்ரீமியம்க்கு ஈக்குவலாக வரும். உதாரணத்துக்கு நீங்கள் அந்த ப்ரீமியம் அமௌண்ட் மட்டுமே ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் கட்டியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த போனஸும் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்ச ரூபாய் கிட்ட வரும். ஸோ இது உங்களுக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜஸாக இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல இன்சூரன்ஸ் பாலிசிக்காக தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த anticipated endowment assurance policy scheme இந்த ஸ்கீமை கன்சிடர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.